இதுதான் திருவாத்தி மரம்.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது, இது திருவாத்தியா இல்லை இருவாச்சியா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் இதை இருவாச்சி மரம் இருவாச்சி மரம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது இருவாச்சி மரம் கிடையாது, திருவாத்தி தான்.
ஏன்னா இதுக்கு ஏன் திருவாத்தின்னு பேர் வந்துச்சுன்றதை முதல்ல சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே ஆத்தின்னு ஒரு மரத்தை பற்றி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். அதோட இலை மாதிரியே இதோட இலை இருக்கு பாருங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கும் அதை விட. ஆனால் ரெண்டு இலை ஒன்றா வந்து ஆனால் ஒட்டிக்கிட்டே வரும். முனையில் மட்டும் அது பிரிஞ்சிருக்கும். இந்த திருவாத்திக்கும் இப்படி தான் இருக்கும், செம்மந்தாரைக்கும் இப்படி தான் இருக்கும். அப்புறம் வெள்ளாத்தின்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் இப்படி தான் இருக்கும். இது எல்லாமே ஒரே வகையை சேர்ந்தது, பௌகினியா அப்படின்ற ஒரு வகையை சேர்ந்தது. இதுக்கு Bauhinia tomantosa அப்படின்ட்டு பேர். அதனால தான் ஆத்தியோட வகையை சேர்ந்தது. அதே நேரத்தில் இதில் மஞ்சள் நிறத்தில் அப்படி பூ பூக்கும். அது கடவுளுக்கு சூற்றப்படுது. அதோட இது ஆன்மீகத்தன்மை வாய்ந்த ஒரு மரம் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்குது. இந்த மலர் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றதுனால இதுக்கு முன்னாடி திரு அப்படின்னு ஒரு மரியாதை சொல்ல சேர்த்து திரு ஆத்தி, திருவாத்தி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் இந்த திருவாத்தின்றதும் இருவாச்சின்றதும் ஒரே மாதிரி ஒலிக்கிறதுனால இருவாச்சி இருவாச்சின்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையான இருவாச்சின்றது என்னன்னா இந்த பறவை தான். இந்த பறவைக்கு கொம்பழகு பறவைன்னு தமிழில் பேர். அதாவது அழகுல கொம்பு உள்ள பறவை, அதனால கொம்பழகு பறவை. அதுக்கு ஹார்ன்பில் அப்படின்ட்டு இங்கிலீஷில் பேர். ஹார்ன்னா கொம்பு, பில்லுனா அந்த அழகு, அதே தான் இங்கிலீஷ்லையும் பேர் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு அது கொம்புக்கு மேலே ஒரு அழகுக்கு மேலே ஒரு கொம்பு இருக்கிறது, ரெண்டு வாய் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இரு வாய்ச்சி பறவை அப்படின்ட்டு பேர் அதுக்கு. அதுதான் இருவாச்சி இருவாச்சி நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த திருவாத்தியை இருவாச்சி மாற்றிட்டோம். ஆனால் உண்மையான இருவாய்ச்சி பறவை அந்த பறவை தான், இது கிடையாது. அடுத்தது இதோட மருத்துவ பயன்கள்னு பார்த்தா நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. குறிப்பாக இதோட இந்த இலை இருக்கு இல்லையா, இதை சாதாரணமாக நம்ம கீரை மாதிரி இதோட கொழுந்து இலையை அரைச்சி சமைச்சு சாப்பிடலாம், துவையல் அரைக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி இதோட விதைகளை அரைச்சி ஆப்பிரிக்காவில் ஒரு கூழ் மாதிரி செஞ்சு அதை உடம்பை வலுப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதோட மரமுமே நல்ல வலிமையான மரம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சில பாரம்பரிய வீடுகளை கட்டுறதுக்கும் ஆப்பிரிக்காவில் இதை பயன்படுத்துகிறாங்க. ஆப்பிரிக்க மக்கள் இதை ரொம்ப விரும்பி வளர்க்குறாங்க. நம்ம ஊரில் காடுகளில் ரொம்ப மண்டி கிடந்த ஒரு மரம் ஒரு காலத்தில். இப்போ காடுகள்லேருந்து கோயில்களுக்குள்ளேயும் வீடுகளுக்கும் அழகுக்காக வளர்க்கப்படுது. நிறைய மூலிகை குணம் வாய்ந்த மரம். இதோட மருத்துவ குணங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும்னா இந்த மரத்தால் நிறைய பயன் இருக்குது.